அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை பக்கத்தில் ஒரு 4.5 ஏக்கரா தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இதான் லேண்டுங்க. தோப்பு வரைக்கும் வருங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. குடிமங்கலத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் ஒரு 3 கிலோமீட்டர் வந்து கட் ரோட்டில் உள்ளே வந்தோம்னா அந்த லேண்டு வந்துடுங்க. நல்ல ஒரு அருமையான பூமி, செம்மண் பூமி, வடக்கு பார்த்த பூமி. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 400 அடி வருங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 25 அடி ரோடு, நம்ம காடு எண்டு வரைக்கும் 25 அடி ரோடு இருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க, செம்மண் பூமி. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமி வந்து வெறும் எம்டி பூமிங்க. கிணறு, போரு, இபி சர்வீஸ் இது எதுவும் கிடையாதுங்க. சூப்பரான பூமி. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 35 லட்சம் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் ரோடு பேஸில் பூமி வந்து விற்பனைக்கு கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து விசாரிச்சு பாருங்கள். டாக்குமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க, லீகல் படி. மெயின் ரோடு ரொம்ப பக்கம்ங்க. பொள்ளாச்சி டு கரூர் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் வருங்க. ரெண்டு மெயின் ரோடுமே வந்து பக்கமாக வருங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க. புது ரோடுங்க, ரோடு பேஸ்லேயே இருக்குங்க. செம்மண் நிலம். அது இது வரைக்கும் வருங்க. அந்த சைடு ஆரம்பித்து இது வரைக்கும் வருங்க. வடக்கும் கிழக்கும் கார்னர் சைட்டாக வருங்க. கிழவரத்தலையில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா 25 அடி அகல மண் பாதை வந்துடுதுங்க. வடக்கு பார்த்து தார் ரோடு வந்துடுதுங்க. அதனால வந்து வடக்கும் கிழக்கும் கார்னர் வந்துடுங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. இந்த பூமி வந்து ஒரு ஏக்கர் வந்து 35 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் வந்து 4.5 ஏக்கர் இருக்குங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. என்னுடைய நம்பரை வந்து நோட் பண்ணிக்கங்க. 9943967293ங்க. 9943967293. நன்றி, வணக்கம்.